வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாள் ஓர் நற்சிந்தனை. ஜனவரி 9. குரு தானாக வருவார். நாம் அறிவு வளர்ச்சி பெற்று சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற வரையிலே இந்த 5 புலன்களிலேயே இயங்கி நாம் எதை பார்க்கின்றோமோ அதனுடைய பதிவு, அதிலே ஏற்படக்கூடிய இன்பத்துன்ப விளைவுகள், அவற்றினுடைய பதிவுகள், அவற்றை ஒட்டி எழும் செயல்கள், அந்த பதிவுகளால் மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் வரும் வினைப்பதிவுகள் போன்றவற்றை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் அந்த மெய்ப்பொருளாக உள்ள ஆதிநிலையானது அறிவுக்கு பிடிபடவில்லை. நாம் எங்கே இருந்து வந்தோம், எதற்காக பிறந்திருக்கின்றோம், எங்கே போக வேண்டும் என்பது நினைவுக்கே வரவில்லை. சூதாட்டத்தில் இறங்கிவிட்ட ஒருவனுக்கு அந்த மயக்கத்திலே செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு எப்படி குடும்பத்தை பற்றியோ லாப நஷ்டத்தை பற்றியோ எண்ணம் வராதோ, அதுபோல இந்த இன்பத்துன்பம் என்ற ஒரு சூதாட்டத்திலே நம்மை பற்றிய நினைப்பே எழுவதில்லை. இந்த இடத்திலே தான் குருவினுடைய பார்வை, குருவினுடைய நினைவு, குருவினுடைய சொல் ஒரு மனிதனுக்கு தேவையாக இருக்கிறது. இங்கே ஒரு கேள்வி, குரு என்றால் யார்? கேள்விக்குறி. குரு என்றால் அவர் தன்னை அறிந்தவர். அவருடைய உதவி இவனுக்கு கிடைப்பதற்கு இங்கே அவன் ஒரு நிமிடமாகிலும் சிந்தித்திருக்க வேண்டும், தேடி இருக்க வேண்டும். நான் பிறந்து வந்துள்ளேனே, என்னை பற்றி எதுவுமே தெரியவில்லையே, தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இவனாக நினைத்திருந்தாலும் சரி, அல்லது இவனுடைய பெற்றோர்கள் நினைத்திருந்தாலும் சரி, அந்த எண்ணம் நிறைவேறாமல் தொடர்ந்து வந்திருந்தாலும் சரி, அது கட்டாயம் அதற்குரிய ஒரு குருவை தேடி கொடுத்துவிடும்.
வெளியில இருந்து வந்த ஒரு உருவத்தை குரு என்று சொல்வதை விட ஒரு மனிதனுடைய கர்மா, அவனுடைய ஆக்ஷன், அதாவது செயல், அவனுடைய சிந்தனை, அவனுடைய தெளிவு, அவனுடைய அறிவு வேகம் அவனுக்கு உயர்வு நாட்டத்தை கொடுத்து விடுகிறது. அதுவே குருவையும் கொண்டு வந்து கொடுத்துவிடும் காலத்தாலே. அந்த குருவினுடைய பார்வை, சொல் இவைகளெல்லாம் சாதகனுடைய உள்ளுணர்வை தூண்டி விடுகின்றன. அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.